வணக்கம். சற்று முன் 4வது தவணை DA நிலுவை அகவிலைப்படி அரசு ஊழியர்களுக்கு புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இது சார்ந்த விவரத்தை பார்ப்போம். அரசு ஊழியர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான செய்தி வெளிவந்துள்ளது. நீண்ட நாள் கோரிக்கையான அகவிலைப்படி உயர்வு சார்ந்து தகவல்கள் வெளிவந்துள்ளது. அரசு ஊழியர்களின் கோரிக்கையினை ஏற்று மாநில அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்பு பல லட்சம் அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தற்போது மாநில அரசு ஊழியர்கள் 55% அகவிலைப்படியே பெறுவார்கள். மாநிலத்தில் உள்ள ஏறத்தாழ 7.5 லட்சம் அரசு ஊழியர்கள் இந்த பலனை பெறுவார்கள். பல லட்சம் அரசு ஊழியர்களுக்கு இது மிகுந்த உற்சாகத்தை கொடுத்துள்ளது. அரசு ஊழியர்கள் நீண்ட நாள் கோரிக்கையான அகவிலைப்படி உயர்வை தற்போது மாநில அரசு அறிவித்துள்ளது. தற்போது மாநில அரசு ஊழியர்கள் மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையான அகவிலைப்படியை பெறுவார்கள். உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி நிலுவைத் தொகையாக வழங்கப்படும். இந்த தொகை 5 சமமான தவணையில் வழங்கப்படும். முதல் தவணை 2025 ஜூன் மாதம் வழங்கப்படும். கடைசி தவணை 2025 அக்டோபர் மாதம் வழங்கப்படும். இதனால் ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நிதிச்சுமை குறையும். அறிவிப்பின்படி ஜூலை 1, 2024 முதல் ஏப்ரல் 30, 2025 வரை நிலுவைத் தொகை ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர் 2025 மாதத்தில் 5 சம தவணையில் வழங்கப்படும். மாநில அரசு ஊழியர்கள் ஜூலை 1, 2024 முதல் மே 31, 2025 வரை ஓய்வு பெற்றால் இறந்தால் நிலுவைத் தொகை அவர்களின் வாரிசுகளுக்கு ஒரே தவணையில் வழங்கப்படும். இது மத்திய பிரதேச அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்தியாக அமைந்துள்ளது. இந்த அறிவிப்பை முதலமைச்சர் மோகன் யாதவ் அறிவித்துள்ளார். இதன் காரணமாக மத்திய பிரதேச மாநில அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி உயர்வை பெறுவார்கள். இதுபோக கடைசி தவணை பணம் அடுத்த மாதம் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.